அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய நச்சிந்தனையில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்று சமூகத்தில் உள்ள பிரச்சினைகளில் ஒரு மிக முக்கிய பிரச்சினையாக இருக்கின்ற ஒரு விடயம்தான், கணவனின் பெற்றோரை கவனிப்பது மனைவிக்கு கடமையா? இது இன்று பரவலாக கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விக்குரிய பதிலை சொல்லுவதற்கு முன்னால் இந்த கேள்வி ஏன் கேட்கப்படுகிறது என்பதனை நாங்கள் உணர வேண்டும். பொதுவாக மார்க்கத்தில் சொல்லப்பட்ட, மார்க்கத்தில் தர்கீப் பண்ணப்பட்ட, உற்சாகமூட்டப்பட்ட சில செய்திகளை சில பேர் செய்ய விருப்பமில்லை என்ற காரணத்துக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், வித்தியாசமான முறையில் கேள்வியை கேட்டு அதுக்கான ஒரு பதிலை பெற்று தங்களுடைய அந்த செயலுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய செயற்பாடுகளை நாங்கள் இன்றைக்கி சமூகத்தில் பரவலாக காண்றோம். உதாரணத்துக்கு சில பேருக்கு தாடி வைக்க விருப்பம் இல்லை. அப்போ அவங்க ஒரு கேள்வியாக கேட்பாங்க, தாடி வைக்கிறது கடமையா? அதே மாதிரி இன்னும் சில பேருக்கு கரண்டை காலுக்கு மேலே உடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அவங்க கேட்பாங்க, கரண்டை காலுக்கு மேலே உடுக்கிறது கடமையான்னு கேட்பாங்க. சில பேருக்கு தஹஜ்ஜுத் தொழுகிறது விருப்பம் இல்லை, தஹஜ்ஜுத் தொழுகிறது கடமையான்னு கேட்பாங்க. அப்போ மார்க்கம் சொன்ன சில விஷயங்களில் தனக்கு விருப்பமில்லாதவைகள், செய்ய விருப்பமில்லை என்று முடிவெடுத்தவைகளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கேள்வி கேட்கும் பொழுது கடமையா கடமையா கடமையான்னு கேட்பாங்க. இந்த கேள்வியை யாரிடம் கேட்குறோமோ, யாருக்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்ல போகிற பதில் என்னன்னு சொன்னால், கடமை இல்லை. அப்போ சரி, கடமை இல்லை தானே, அப்போ சரி என்று விஷயத்தை முடிச்சிடுவாங்க. இந்த அடிப்படையில் தான் கணவனுடைய பெற்றோருக்கு சேவை செய்வது, அவர்களுக்கு உதவிகள் செய்வது, அவர்களை கவனிப்பது மனைவிக்கு கடமையானு கேட்டால் எல்லாருமே சொல்ல போகிற பதில் கடமை இல்லை. இதை நாங்கள் சில வீடியோக்களை நாங்கள் பார்த்திக்கிறோம். என்னன்னு சொன்னால் கடமை இல்லை என்ற பதிலை கொடுத்துடுவாங்க. அதையே ஒரு அங்கீகாரமாக பெற்று அதை நடைமுறைப்படுத்துகிற காட்சியை பார்க்குறோம். சகோதரர்களே, சகோதரிகளே, இப்போ நாங்கள் திரும்ப கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்குது. சரி, கணவனுடைய பெற்றோரை கவனிப்பது கடமை இல்லை, அப்போ கவனிக்காமல் இருப்பது கடமையா? அப்படி ஒரு கேள்வியை நாங்கள் கேட்க வேண்டி வரும். இப்போ என்னன்னா, கவனிப்பது கடமை இல்லை, சரி, அப்படி எடுத்துக்கொண்டா கவனிக்காமல் இப்போ இருப்பது கடமையா? அப்படின்ற ஒரு சிந்தனையில தான் இன்றைக்கி போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவன் சொல்கிறாரு, உம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்றார். அப்போ மனைவி என்ன சொல்கிற, இல்லை நான் கொடுக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு கடமை இல்லைன்னு சொல்லுவாள். சரிதானே? அப்போ கொஞ்சம் சாப்பாடு கொடுங்கன்ற, இல்லை நான் கொடுக்க மாட்டேன், ஏன்னா கடமை இல்லைன்னு சொல்லிடுவா. நீங்கள் கொஞ்சம் உதவிகள் செய்யுங்க, இல்லை நான் செய்ய மாட்டேன். அப்போ இப்போ நீங்கள் செய்ய மாட்டேன்னு சொன்னது, நான் தண்ணி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னது, சாப்பாடு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னது, இது இஸ்லாமா? இது இப்படி islam சொல்லி தந்திக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்போ கவனிப்பது கடமை இல்லை என்று நினைத்தவர்கள் கவனிக்காமல் இருப்பதுதான் கடமை என்று நினைத்து கொண்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற சிலரை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் ரோட்டில் போகிற பிச்சைக்காரர்களுக்கே உதவி செய்கிறோம். ரோட்டில் போகிற பிச்சைக்காரர்களுக்கே நாங்கள் உதவி செய்கிறோம். அதாவது மனைவி யோசிக்கணும், கணவன், எனது கணவனை பெற்றெடுத்து வளர்த்த தாய், இவக்கு ஒரு தண்ணி சொட்டு கொடுக்க இயலாதா? இவக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கறது பெரிய விஷயமா? இவ கவனிக்கிறது வந்து பெரிய விஷயமா? அல்லாஹு தாலா பொதுவாக சின்ன செய்தி என்ன? அல்லாஹு ஃபி அவுனில் அபுதி மா தாமல் அபுது ஃபி அவுனி அஹீஹி. ஒரு அடியான் தனது சகோதரனுக்கு உதவி செய்கின்ற காலமெல்லாம் அல்லாஹு தாலா உதவி செய்து கொண்டிருக்கிறான் என்றதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த உதவி என்ற அடிப்படையிலே நாங்கள் விரும்பி செய்ய வேண்டிய கட்டாயமான, அதாவது உதவிகளாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம்தான், அந்த உதவிகளில் வருகின்ற ஒரு அம்சம்தான் நாங்கள் எங்களுடைய அதாவது சொந்த உறவினர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பாக இருப்பது. அதே மாதிரி நாங்கள் வந்து கடமையான விஷயங்களை மட்டுமா செய்கிறோம்? கடமைகளை மாத்திரம்தான் நாங்கள் செய்வோம். எது கடமையோ அதை மட்டும்தான் நாங்கள் செய்கிறது, வேற ஒன்றையுமே செய்ய மாட்டோம் அப்படி என்று நாங்கள் முடிவெடுத்துட்டோமா என்று பார்த்தா இல்லை. ஏனைய விஷயங்களை நாங்கள் இந்த கடமை என்ற வார்த்தையை நாங்கள் யோசிக்கிறதே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பிள்ளை மலசலம் கழித்து விட்டால் நாங்கள் எங்களோட குழந்தைகள் என்ன செய்கிறோம்? பெண் மனைவி என்ன செய்வாள்னு சொன்னால் அந்த பிள்ளையை சுத்தம் செய்வாங்க. சுத்தம் செஞ்சு க்ளீன் பண்ணி ஒரு உடுப்பை மாற்றி வச்சுடுவாங்க. இது கடமையா? இது நீங்கள் கடமையான்னு கேட்டு பாருங்கள், கடமை இல்லை, அப்போ செய்யாமல் விடுங்களே. அதே மாதிரி என்ன, பெருநாளைக்கு உங்களுக்கு உடுப்பு வாங்கி தர உங்களோட கணவன், இது கடமையா உங்களுக்கு? Quran சுன்னால காட்ட இயலுமான்னு கேட்டால் இயலாது, கடமை இல்லை. அப்போ உங்களுக்கு பெருநாளுக்கு என்ன உடுப்பு கிடைக்காது. இப்படி கடமையா கடமையா கடமையான்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் என்னது உங்களுக்கே கிடைக்காம போயிடும். எனவே இந்த சிந்தனையை விட்டு விட்டு நாங்கள் என்ன ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு, நான் செய்ய மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு வெறுப்பு என்ற முடிவெடுத்துக்கொண்டு மார்க்கத்தில் நாங்கள் அனுமதிகளை அங்கீகாரங்களை தேடாமல் நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, ஒத்துழைப்பாக இருக்கணும், நாங்கள் உதவியாக இருக்க வேண்டும். இதுதான் islam பொதுவாக காட்டி தரக்கூடிய செய்தி என்பதனை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இஸ்லாத்தின் அடிப்படையில் பார்க்குற நேரம் எங்களுக்கு தெரியும், அதாவது 3 பேர் குகையில் மாட்டிக்கொண்டாங்க. அந்த குகையில் மாட்டிக்கொண்டவர்கள் தாங்கள் செய்த நல்ல காரியங்களை பட்டியலிட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. அந்த துவா அங்கீகரிக்கப்பட்டு அவர்கள் அந்த குகைக்குள் மாட்டியிருந்தவர்கள் அவங்க விடுதலை பெற்று வெளியே வந்தார்கள். அதில் ஒரு ஆள் கேட்குற துவா என்ன தெரியுமா? யா அல்லாஹ், எனக்கு பெற்றோர்கள் இருந்தார்கள், அவர் வயசாளிகள், 2 பேரும் வயசாளிகள். அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், எனக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு, நான் வந்து பால் கறந்து கொண்டு வருவேன், அவங்க குடிச்சதுக்கு பிறகு தான் நான் குடிப்பேன், என் மனைவி குடிப்பா, பிள்ளைகள் குடிப்பாங்க. நான் அந்த நடைமுறையை வைத்திருந்தேன். அப்ப நான் என்ன செஞ்சேன்னா, ஒரு நாள் வந்து பார்க்குறேன், தூங்கிட்டாங்க. அப்போ அந்த பால் கோப்பை எனது கையிலேயே இருக்கிறது. நானும் என்ன செய்து விட்டேன் என்று சொன்னால், அவங்க தூங்குறத்தை எழுப்பாம அப்படியே காலை வரைக்கும் நான் அப்படியே இருந்து விட்டேன். பிள்ளைகள் என்ற கால் அடியிலே வந்து அழுது கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதிலிருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால், கணவன் தனது தாய் தந்தையரை கவனிப்பதற்கு மனைவி ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றாள். மனைவி மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கும் என்னது அந்த பயிற்சியை அந்த மனிதன் கொடுத்திருக்கிறார். அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே நான் Quran சுன்னால நிறைய ஆதாரங்களை பார்க்கலாம். அதாவது கணவனுடைய மனைவியாக கணவனுடைய பெற்றோராக இருந்தாலும் சரி, மனைவியுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நாங்கள் அரவணைப்பது, அவர்களுக்கு நாங்கள் அன்பு காட்டுவது, அவர்களுக்கு நாங்கள் உதவிகளை செய்வது என்பது islam வழிகாட்டிய ஒரு விஷயம் என்ற அடிப்படையிலே நாங்கள் இதற்கு தீர்வு காணலாம். கடமை கடமைன்னு பார்க்காம உதவி என்ற அடிப்படையில் islam எங்களுக்கு வலியுறுத்துகின்ற உதவிகள் இதுவும் ஒன்று என்ற அடிப்படையிலே நாங்கள் இதனை செய்து கொண்டால் எங்களோட வாழ்க்கையில் உள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக அமையும் என்ற செய்தியை சொல்லியவனாக முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.